ஸோ நண்பர்களை பாருங்க, நம்ம டுவெல் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம CCTV மாட்ட முடியாத சூழ்நிலையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பாருங்க, நாலு கேமரா மாட்டி நாலு செவுத்துல வீட்டினுடைய நாலு முகப்பு பகுதியில் இதை இன்ஸ்டால் பண்ணி விட்டுருங்க. இதை இன்ஸ்டால் பண்ணிருக்கும்போது பார்க்கறதுக்கு மற்றவங்களுடைய பார்வையில் அது அப்படியே வந்து CCTV கேமரா மாதிரியே தான் இருக்கும். மேக்சிமம் ஒரு CCTV இருக்குது, ஒரு இன்ஸ்டாலேஷன் அங்கே நடந்திருக்குது அப்படின்னு நினைச்சாலே அப்படியே மற்றவங்களுடைய பார்வையில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா அங்களோட அங்கே வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரச்சனைகள் வந்து வராது. அந்த அளவுக்கு பாருங்க மற்றவங்களுடைய பார்வை அப்படி இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல ப்ராடக்ட் பத்தி நம்ம பார்க்க போறோம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். எல்லா இடத்துலையுமே, எல்லா ஆஃபீஸ், எல்லா வீடு, தோட்டம், ஃபார்மு, இந்த மாதிரி இடத்துலலாம் பாருங்க, CCTV கேமரா மாட்டுறது வந்து ரொம்ப மஸ்ட் ஆகிட்டது. நிறைய கவர்மெண்ட் சைட்ல இருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, CCTV நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் பாருங்க, அந்த ஒரு CCTV செட்டப்பை நம்ம நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபோர் சேனல் பேக்கேஜ், அந்த பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் ருபீஸ் ஆகும். இது பாருங்க, CCTV கேமரா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சோலார் எல்இடி லைட். நீங்கள் உங்கள் வீட்டினுடைய நாலு முகப்புலையும் நீங்கள் அப்படியே நீங்கள் மாட்டும் போது, இதை இன்ஸ்டால் பண்ணிருக்கும் போது பார்க்கறதுக்கு மற்றவங்களுடைய பார்வையில் அது அப்படியே வந்து CCTV கேமரா மாதிரியே தான் இருக்கும். அப்படியே one to one C C T V camera மாதிரியே இருக்கும். அவுட்டோர் CCTV கேமரா மாதிரி ஒன் டு ஒன் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பாருங்க, இதில் டாப்ல இருக்கக்கூடிய பேனல் மூலமாக சார்ஜ் ஏறிக்குது. சாயங்காலம் ஒரு ஆறே முக்கால் ஏழு மணி ஆன உடனே அந்த பேனல் மீது டார்க் ஆன உடனே உள்ள இருக்கக்கூடிய லைட் வந்து க்ளோ ஆகுது. அதில் பிரைட் வேணுமா, டிம் வேணுமா, டிம் டூ வேணுமான்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க நண்பர்களே, உங்களுடைய சாய்ஸ் தான். அதாவது பிரைட்ல வேணுமா, டிம் ஒன் வேணுமா, டிம் டூ வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம் வரும் அப்படிங்கிறது அதுதான் வந்து டிபெண்ட் பண்ணுது. ஸோ பாருங்க, நீங்கள் ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க வீட்டோட நாலு முகப்புலையும் பாருங்க, நாலு கேமரா இருக்க மாதிரி, நாலு அவுட்டோர் கேமரா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகும். ஸோ இதை பார்த்த உடனே நமக்கு தான் தெரியும் அது வந்து solar L E D light, C C T V camera மாதிரி இருக்கக்கூடிய ஒரு எல்இடி லைட். மற்றவங்களுடைய பார்வைக்கு பாருங்க, அது ஒரு CCTV மாட்டினா ஒரு இன்ஸ்டால் பண்ணா எப்படி இருக்குமோ அதே ஃபீல் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு CCTV இருக்குது, ஒரு இன்ஸ்டாலேஷன் அங்கே நடந்திருக்குது அப்படின்னு நினைச்சாலே அப்படியே மற்றவங்களுடைய பார்வையில் இருந்தாலே பார்த்தீங்கன்னா அங்களோட அங்கே வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிரச்சனைகள் வந்து வராது. அந்த அளவுக்கு பாருங்க மற்றவங்களுடைய பார்வை எப்படி இருக்கும். CCTV கேமரா இன்ஸ்டாலேஷன் இருக்குது, ஸோ நம்ம அங்கே நம்ம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுடைய அவுட் சைடர்ஸுடைய பார்வை எப்படி இருக்கும். ஸோ அதனால நிறைய அசம்பாவிதங்கள் நில் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நண்பர்களை பாருங்க, நம்ம டுவெல் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம CCTV மாட்ட முடியாத சூழ்நிலையில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பாருங்க, நாலு கேமரா மாட்டி நாலு செவுத்துல வீட்டினுடைய நாலு முகப்பு பகுதியில் இதை இன்ஸ்டால் பண்ணி விட்டுருங்க. இதோட பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ருபீஸ், நானூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டுமே. இது கூட ஒரு ரிமோட் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சூப்பராக நண்பர்களே. அழகாக நீங்கள் வீட்டில் ட்ரில் பண்ணி நீங்கள் CCTV கேமரா மாதிரி அருமையாக மாட்டிக்கலாம். அருமையான ப்ரைஸ், அருமையான குவாலிட்டி, டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நீங்கள் ஹைன்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இல்லை உங்களுடைய நீட்ஸ் என்னவோ அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு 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 வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. இல்லை ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, zero four five two two three four three six eight seven. So இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீம் வந்து உங்கள் லைனுக்கு வருவாங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.